நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழா பாளையங்கோட்டையில் 11 அம்மன் சப்பரங்களுடன் பவனி. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தென் மாநிலங்களின் பிரபல விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா விழா நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் 12 சப்பரங்களுடன் சூரசம்ஹாரம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோவிலில் நேற்று காலை தசரா விழாவின் தொடக்கமாக கொடியேற்றத்துடன் துவங்கி காப்பு கட்டுதல், அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இரவு பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆயிரத்தம்மன், ஸ்ரீ தூத்துவாரி முத்தாரம்மன், உஜ்ஜினி மாகாளியம்மன் என 11 திருக்கோவில்களில் உற்சவர் அம்மன் ரிஷப வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் வண்ண விளக்குகள் ஜொலிக்க மேளதாளங்கள் முழங்க ஸ்ரீ ஆயிரத்தம்மன் முன்னே செல்ல 8 ரத வீதிகளிலும் வீதி உலா வந்தனர். சப்பரத்துக்கு முன்னே கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இன்று காலையில் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலின் முன்பு 11 சப்பரங்கள் அணிவகுத்து நிற்க திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தங்கள் வேண்டுதலுக்காக தேங்காய் பழம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து அம்மனுக்கும் ஒரு சேர கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து அம்மன்களுக்கும் முதல்வனாக விளங்கும் ஸ்ரீ ஆயிரத்தம்மன் திருக்கோவில் முன்பு அணிவகுக்க அங்கு சம்ஹார கொடி நாட்டும் வைபவம் நடைபெற்றது. அனைத்து சப்பரங்களுக்கும் ஆரத்தி நடைபெற்றதும் தத்தம் கோவில்களுக்கு திரும்பினர். இன்று முதல் 12 திருக்கோவில்களில் அடுத்த 9 நாட்களும் நவராத்திரி அலங்காரத்தில் அம்பாள் கொலுவில் வீற்றிருக்கும் வைபவம் நடக்கிறது. வருகிற விஜயதசமி அன்று சிம்ம வாகனத்தில் 12 சப்பரங்களில் அம்பாள் 8 வீதிகளில் உலாவும். அதனைத் தொடர்ந்து இரவில் மகிஷ சம்ஹாரமும் நடைபெறுகிறது.
நடக்கணும், அன்னைக்கு போதனாலே நடக்கணும்.
சரி.